மேசராசி நேயர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலை. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் சனி பகவான் பதினொன்னாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கக்கூடிய சனி பகவான் வரக்கூடிய ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிலை அடைய போறாருங்க. இந்த வக்ர நிலை காலகட்டமாகப்பட்டதுங்க கிட்டத்தட்ட நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே சனி பகவான் வக்ரகதியில் தான் இருப்பாருங்க. இந்த நிலை உங்களுடைய மேச ராசிக்கு எவ்வளவு பெரிய ஒரு மேன்மையான யோகங்கள், சாதக பலன் அமைப்புகள் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தாங்க இந்த பதிவுல இப்போ நம்ம பார்க்க போறோம். முத முதல்ல பார்க்கறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. மேசராசி நேயர்கள் அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் மேசராசி. ஏன்னா காலபுருஷ தத்துவத்திலேயே முதலாவது வரக்கூடிய ராசி மேசராசி. அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, பாசத்துக்கு அதாவது உருகி உருகி பழகக்கூடியவங்க, அடுத்தவங்களுக்கு கெட்டது செய்ய தெரியாது, வார்த்தை மட்டும்தான் பொறுமையா பேசுனா பொறுமையா பேசுவீங்க. கோபம் வந்துருச்சுன்னா யாருடைய வார்த்தை கேட்ட மனசுல என்ன படுதோ பட்டுன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க, பேசி தீர்த்துருவீங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில் பிறந்த மேசராசி நேயர்கள் கடந்த காலகட்டங்கள் மாறுபட்ட சில நன்மை தீமைகள் மாறி மாறி வந்தாலும் கஷ்டங்கள் அதிகமாக இருந்தாலும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடியது சனி பகவான் அற்புதமான மேன்மைங்க. உண்மையிலேயே சொல்ல போன சனி கொடுப்பார் யார் தடுப்பார் அப்படிங்கிறது ஒரு பழமொழியே உண்டுங்க. ஏன்னா சனி பகவான் மூணு ஆறு பதினொன்னாம் இடத்தில் இருந்துட்டா அருமையான மேன்மையான யோகங்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு பதினொன்னாம் இடத்தில் இருந்து வக்ர நிலை அடைய போறார். ஏன்னா பார்க்கும் பார்வைக்கு யோக பலன்கள் உண்டுங்க. வக்ரம்னு என்ன? கொடுக்கக்கூடிய பலன்களுக்கு மாறுபட்ட பலன்கள், ரிவேஷ் பலன்கள் கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையா உங்களுடைய ஜென்ம ராசியை பார்த்துட்டு இருந்தது. ஏன்னா சனி பார்வைக்கு பலம் ஜாஸ்தி. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கொடூர பாவி. அந்த நிலையில் பார்வை பலத்துக்கு ரொம்பவுமே பலம் ஜாஸ்தி. அப்போ மூன்றாம் பார்வையா உங்களுடைய ஜென்ம ராசியும் பார்த்தது, ஏழாம் பார்வையா அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பார்த்தது. அதே மாதிரி பத்தாம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்த்ததுனால உங்களுக்கு ஜென்ம பார்வை சில விதமான தடுமாற்றங்கள் கடந்த காலம் ஒன்னே கால் வருஷத்துல இருந்து இருந்தது உண்மைதாங்க. எப்படின்னா சில விஷயங்கள், ஒரு தொழில் விஷயமே எடுத்துக்கோங்க, ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க, ஆனா அந்த வேலையில சில விதமான சில சிக்கல்கள் மன உளைச்சல்கள் கொடுத்திருக்கும். அதாவது சிலருக்கு அந்த வேலையை மாற்றங்கள் பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பங்களோ இல்ல அந்த வேலையில வந்து நமக்கு சில தடுமாற்றங்கள் கொடுத்து அந்த இடத்தை விட்டு நாம இன்னும் வேற இடத்துக்கு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் கட்டாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகியிருக்கும். அதே நேரம் அதாவது இந்த ஜென்ம பார்வை என்ன ஆக்கும்னா மனசுல வந்து சில விஷயங்கள் ஒண்ணு எடுப்பீங்க, முயற்சிகள் எடுப்பீங்க, ஒரு செஞ்சு முடிச்சிடலாம், ஒரு வேலையே எடுத்துக்கோங்க, இந்த வேலையை செஞ்சு முடிச்சிடலாம் நினைச்சிட்டு ஒரு பண்ணி கரெக்டா செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டத்துல கடைசி நேரத்துல என்ன ஆகும்னா அது ஏதோ ஒரு விதத்துல செஞ்சு முடிக்க முடியாத அளவுக்கு சில தடைகள் வரும். ஒரு ஊர்ல போனோம், ஒரு புதுசா ஒரு வேலையை தொடங்கலாம்னு ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க, ஒரு முதலீடு போட்டீங்க. ஆனா போட்டு கடைசியில பார்த்தோம்னா ஆரம்பிக்கிற போது அருமையா இருந்தது, இப்ப பார்த்தோம்னா அது வந்து முத மாதிரி அது இருந்த ஆரம்பிக்கும் போது இருந்த வேகம் இப்போ இல்லையே அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் வந்து சேரும். இதனால அந்த வேலையை முழுமையா செஞ்சு முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள், அப்படியே செய்தும் புரோஜனம் இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம், இது எல்லாமே காட்டியிருக்கும். அடுத்தது இன்னொரு விதத்துல பார்த்தோம்னா இந்த அஞ்சாம் பா ஏழாம் இடத்தை கரெக்டா ஏழாம் பார்வை அஞ்சாம் இடத்தை பார்த்ததுனால என்னன்னா பூர்வீக சம்பந்தப்பட்ட சில குழப்பங்கள், பூர்வீக சொத்து, பூர்வீக அதாவது குழந்தை பாக்கியங்கள்ல கூட இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நன்மைகள் சரியான முறையில அவங்களுடைய வார்த்தைகள் தனக்கு சாதகமா அவங்களுக்கு எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி நாம செஞ்சு முடிக்கிறதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலை, நாம சொல்றதை அவங்க கேட்க முடியாத ஒரு காலகட்டம், இல்லையா தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள், படிப்புனாலேயோ இல்லை வேலை விஷயத்தினாலேயோ இல்லை நம்முடைய வேலைக்காகவோ குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு போய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இதனால குடும்ப ஒற்றுமையா நம்ம ஒரு இடத்துல இருந்து சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே கடந்த காலத்துல நீங்க பட்டிருப்பீங்க. ஆனா இந்த நிலையிலிருந்து அதாவது வாரிசு பலங்கள் பலங்களுக்கு ஒரு மேன்மையான ஒரு அன்பு, அரவணைப்பு, அவங்களுக்கு வந்து தேவையான சில வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இந்த சனி பகவான் வக்ர நிலையில கிட்டத்தட்ட நவம்பர் மாசம் வரைக்குமே அற்புதமா இருக்கும். இன்னைக்கு குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்துக்கு ஒரு காலேஜ் சேர்க்கணும், ஒரு கல்வியில அவங்களுக்கு ஒரு பலம் வளர்க்கணும், அதாவது நம்மளை விட அவங்கள ஒரு படி அதிகமான நிலையில் இருந்து நல்ல ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில அவங்கள உட்கார வச்சு அழகு பார்க்கணும்னு நினைப்பீங்க. ஆனா கடந்த காலத்துல முழுமையா செஞ்சு முடிக்க முடியல, எதிர்பார்க்கிற அளவுக்கு திருப்தி கிடைக்கல. அந்த திருப்தி கண்டிப்பா இந்த நேரத்துல கிடைக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா வீட்லயே வந்து திருமண விஷயங்களை தள்ளி போயிட்டு இருக்கும். திருமணம் பண்ணணும்னு நினைப்பீங்க, கரெக்டா அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் பார்த்தோம்னா அதாவது நாம எடுக்கக்கூடிய முயற்சிகள் தள்ளி தள்ளி போகும். இந்த மாசம் அடுத்த மாசம் எதுவுமே வந்து ஒரு சரியான முறையில நமக்கு அமைய மாட்டேங்குது. ஒரு வீடு கட்டலாம்னா முழுமையா கட்டி முடிக்க முடியலையே, ஒரு இடம் வாங்கலாம் நான் கிரையம் பண்ண முடிய மாட்டேங்குது. இன்னைக்கு வந்து பண நெருக்கடிகள் தான் நமக்கு அதிகமாகுதே தவிர பிரச்சனைகள் தீர்க்க முடிய மாட்டேங்குது. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே ஏற்படக்கூடிய காலகட்டம் கடந்த காலத்துல இருந்ததுங்க. இந்த நிலையில் இருந்து மாற்றங்கள் ஏற்படக்கூடிய கட்டம்தான் இந்த சனி பகவானின் வக்ர நிலை. இந்த வக்ர நிலை என்னென்ன நடக்கும்? கண்டிப்பா உங்களுக்கு வேலை இல்லாமல் தடுமாறி, அதாவது சில வேலையில சிக்கல்கள் வந்துருச்சு, பிரச்சனைகள் வந்துருச்சு, இன்னைக்கு வந்து வேலை இல்லாமல் இருக்கிறேங்க இல்லையா அப்படின்னா புதிய ஒரு வேலைகள் எதிர்பார்த்து எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். சிலருக்கு இருக்கக்கூடிய வேலையில் பிரச்சனைகள் இருக்குது, கண்டிப்பா பிரச்சனைகள் தீரும். அதே சமயத்துல சிலர் அரசாங்க வேலையில எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது நல்ல மார்க் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அனுபவம் இருக்குது, கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்குமா, அதுதான் என்னுடைய கனவா இருக்குது, ஆனா இது வரைக்கும் கிடைக்கல, அதுக்காக சிரமப்பட்ட ரிஸ்க் எடுத்து பணம் செலவு பண்ணுனேன், ஆனா வந்து பலன் இல்லையே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டமாகப்பட்டது. கண்டிப்பா அரசாங்க துறையில மேசராசி நேயர்களுக்கு முயற்சிகள் எடுக்கும் போது வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் நன்மைகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படுங்க. அடுத்தது அதாவது குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம். சிலருக்கு திருமணமாகி கொஞ்ச நாள் ஆகி போச்சுங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, மருத்துவம் பார்க்கிறோம், மெடிசன் பண்றோம், எதுவுமே அமையல அப்படிங்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம். அப்புறம் குல தெய்வத்தோட அனுகிரக கிரகங்கள் அற்புதமா வந்து சேரும். அப்படின்னா குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போகணும், பொங்கல் வைக்கணும், அதே நேரத்துல குலதெய்வத்து கோயிலுக்கு நன்கொடை கொடுக்கிறது, குலதெய்வத்துக்கு ரொம்ப நாளா நம்ம வந்து ஒரு வேண்டுதல் வச்சிருக்கிறோம், செய்ய முடிய மாட்டேங்குது, குலதெய்வங்களுக்கு போக முடிய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா குலதெய்வ கோயிலுக்கு போய் சில வழிபாடுகள் பண்றதுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். சிலருக்கு கும்பாபிஷேகமே பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள், அதாவது கோயிலுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் உங்க மூலியத்துல நடத்தி காட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள். ஏன்னா மேசராசினா மற்றவங்களை எல்லாரையும் தேடி அதாவது மகிழ்விக்கக்கூடிய ராசி தான் மேசராசி நேயர்கள். ஆனா நீங்க எல்லாரையும் மகிழ்விச்சாலும் நம்மளுக்கு ரொம்ப பேர் கஷ்டப்படுத்திட்டாங்க, காயப்படுத்திட்டாங்க. உறவு முறையில கூட பார்த்தோம்னா எல்லாம் நெருங்கி இருந்தவங்க இன்னைக்கு வந்து பிரிஞ்சுட்டாங்க. நம்மளை எல்லாம் விலைக்கு வச்சுதான் பாக்குறாங்க. என்னதான் நம்ம தேடி தேடி போனாலும் ஆனா நம்மளை வந்து எல்லாருமே நம்மளை வந்து பயன்படுத்துற வரைக்கும் பயன்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தேவையில்லைங்கிற அளவுக்கு வெறுப்பு காட்டுறாங்க. இதனால இன்னைக்கு தனிமா நான் தனிமையில் இருக்கிறேங்க, இடம் மாறி வந்த நிம்மதி கிடைக்கல, வெளியூர் வந்த இங்கேயும் வந்தா குழப்பங்களா இருக்குது, எதை செய்யலாம் எதை பண்ணலாம் எது பண்ண கூடாது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நல்லதுன்னு நினைச்சு ஒண்ணு ஆரம்பிச்சாலும் தப்பா போகுது. உண்மையே வந்து பேசி மத்தவங்களுக்கு உதவியே செய்தாலும் அவங்களால ஊதிரி நடக்குது. இன்னைக்கு குடும்பத்துக்குள்ளேயும் பார்த்தோம்னா முதல்ல இருந்த ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு செல்வாக்கு இல்லாமல் வந்து குறைஞ்சிட்டு போயிட்டு இருக்குதுங்க அப்படின்னு வருத்தப்படக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு நிச்சயமா குடும்பத்துல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை, ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை நிச்சயமா உங்களுக்கு உருவாக போகுதுங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா தூர பிரயாணங்கள் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு தடங்கள் வந்துட்டு இருக்குது. வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால கடல் கடந்து பிரயாணங்கள் செய்து மேன்மையடையக்கூடிய யோகமும் ஏற்பட போகுதுங்க. அப்படிங்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு பூர்வீக சொத்துலேயே சில சிக்கல் இருந்தாலும் சரி கண்டிப்பா தீரக்கூடிய காலமா இருக்கிறதுனால கடினமான முயற்சிகள் எடுங்க. நிச்சயமா வளமான வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி. இது உங்களுடைய ராசிக்கு கோச்சார பலன் நான் எல்லாமே சொன்னதுங்க. இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா ஜனன ஜாதகத்துல சனி எந்த நிலையில் இருக்குது, ஆட்சியா உச்சமா பலமா நீச்சமா அப்படிங்கிறத பொறுத்து சனி பெயர்ச்சியும் சரி, சனி வக்ர நிலையும் சரி, கிரக பெயர்ச்சிகளும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுங்க. அதனால ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து மீண்டும் அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.